அந்த ஒரு நிமிஷம் டக்குன்னு மாத்திரையை எடுத்து போட்டு போயிடுறாங்க. அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக வலி இல்லாமல் இருந்துக்கிறாங்க. 2-3 மாதம் இந்த ட்ரீட்மெண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா பின்னாடி அவங்க நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. நல்லா ஒத்தனம் கொடுத்து அப்புறம் ஒரு ஆயில் அப்ளை பண்ணி விட்டால் வலி நல்லா குறைஞ்சிரும். மோஷன் டைட்டாக இருக்கா, இல்லை யூரிக் ஆசிட் ஏதாவது அதிகமாக இருக்கா, நம்ம ஒரு 1 வீக்கில் நம்ம வந்து ஜட்ஜ் பண்ணிடலாம். ஆர்ஏ ஃபேக்டர் எதுவும் நம்மளுக்கு அதிகமாக இருக்கா. நல்ல மூட்டு எலும்புகள் நல்லா தேய்மானமாயிட்டு கார்டிலேஜ் ஃபுல்லாக டேமேஜ் ஆகிட்டு உள்ளே இருக்கக்கூடிய மெனிஸ்கஸ் லேயர் எல்லாமே டேமேஜ் பண்ணி வச்சுட்டு நம்ம தான் க்ரானிக்காக மாற்றுறோம். கார்டிலேஜ்லாம் செதஞ்சிருச்சு, தேஞ்சிருச்சு, ஒரு மாதிரி டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அதை நம்ம வந்து ரீக்ரோத் பண்ண வைக்கலாம். ஈஸியாக ரிப்பேரிங் ப்ராசஸ் உள்ளுக்குள்ளே நடக்கும். எப்படின்னா இப்போ முட்டி வலி வந்து க்ரானிக்காக நம்மளுக்கு எல்லா முட்டி வலியும் பார்த்திங்க அப்படின்னா சரியான ட்ரீட்மெண்ட் பண்ணலை அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்து க்ரானிக்காக மாறிடுது. க்ரானிக்காக மாற்றுறதே அந்தந்த பேஷண்ட், பாதிக்கப்பட்ட பேஷண்ட் தான் அதை க்ரானிக்காகவே மாற்றுறாங்க. அன்னைக்கு சரியாகட்டும் அன்னைக்கு சரியாகட்டும்னு சொல்லிட்டு ஒரு வலி மாத்திரையை வந்து ஒரு செகண்டில் தூக்கி போட்டு போயிடுறாங்க. அதுக்கு அன்னைக்கே வந்து ஒரு அரை மணி நேரம் அந்த முழங்கால் முட்டுகளுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணால் இப்போ ஒரு 2-3 மாதம் இந்த ட்ரீட்மெண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா பின்னாடி அவங்க நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. அந்த ஒரு நிமிஷம் டக்குன்னு மாத்திரையை எடுத்து போட்டு போயிடுறாங்க. அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக வலி இல்லாமல் இருந்துக்கிறாங்க. அடுத்த நாள் திருப்பி அதே மாதிரி தான் வலிக்கும். ஆனால் நம்ம வந்து நல்லா பொறுமையாக உட்காந்து முழங்கால் முட்டுகளை நல்லா நீட்டி நல்லா ரிலாக்ஸ்டாக வச்சு அங்கே சுற்றி இருக்கக்கூடிய தசைகளையும் தசை நார்களையும் நல்லா நம்ம ரிலாக்ஸ் பண்ணி விட்டு ஹாட் வாட்டர் வச்சு நல்லா டவல் வச்சு நல்லா முக்கி பிழிஞ்சு நல்லா ஒத்தனம் கொடுத்து அப்புறம் ஒரு ஆயில் அப்ளை பண்ணி விட்டால் வலி நல்லா குறைஞ்சிரும். 4வது நாள் 5வது நாள் சூப்பராக நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு வாரம் கழித்து சுத்தமாகவே வலி இருக்காது. இது ஆரம்ப கட்டத்திலேயே இருந்து இதை பண்ணிவிட்டு அப்புறம் வலி எதனால் வந்திருக்கு, எப்படி வந்திருக்கு, நம்ம என்ன மோஷன் டைட்டாக இருக்கா, இல்லை யூரிக் ஆசிட் ஏதாவது அதிகமாக இருக்கா, நம்ம ஒரு 1 வீக்கில் நம்ம வந்து ஜட்ஜ் பண்ணிடலாம். ஆர்ஏ ஃபேக்டர் எதுவும் நம்மளுக்கு அதிகமாக இருக்கா, அதை நம்ம சரி பண்ணுறதுக்கு ஃபுட்டு இல்லை மெடிசன்ஸு இது மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாவே இந்த ப்ராப்ளம் நம்மளுக்கு ஸ்டார்டிங்லேயே நம்ம க்யூர் பண்ணிடலாம். அதை விட்டுட்டு நம்ம தான் நம்ம க்ரானிக்காக மாற்றுறோம். வலி மாத்திரைகளை போட்டு போட்டு அந்த வலியை மறைச்சி மறைச்சி வச்சு அது 1 வருஷம் 2 வருஷம் 10 வருஷம் தாண்டி நல்ல மூட்டு எலும்புகள் நல்லா தேய்மானமாயிட்டு கார்டிலேஜ் ஃபுல்லாக டேமேஜ் ஆகிட்டு உள்ளே இருக்கக்கூடிய மெனிஸ்கஸ் லேயர் எல்லாமே டேமேஜ் பண்ணி வச்சுட்டு நம்ம தான் க்ரானிக்காக மாற்றுறோம். ஸோ க்ரானிக்காக மாற்ற விடாமல் ஸ்டார்டிங்லேயே நம்ம தடுத்துக்கலாம். அப்படி க்ரானிக் ஆகிடுச்சு, கார்டிலேஜ்லாம் செதஞ்சிருச்சு, தேஞ்சிருச்சு, ஒரு மாதிரி டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா அதை நம்ம வந்து ரீக்ரோத் பண்ண வைக்கலாம். ஈஸியாக ரிப்பேரிங் ப்ராசஸ் உள்ளுக்குள்ளே நடக்கும். எப்படின்னா இப்போ ஒரு ஆலமரம் விழுதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பில்டிங் நடுவில் நம்மளுக்கு முளைச்சி வருது. அப்படி முளைச்சி வர்றப்போ பில்டிங்கே நம்மளுக்கு பிளக்கும், நம்மளுக்கு அந்த அளவுக்கு நம்மளுக்கு அது அப்படியே ஊடுருவி நம்மளுக்கு வளர்ந்து வரும் பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் நம்மளுடைய கார்டிலேஜஸ், அதே மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய மெனிஸ்கஸ் லேயரெல்லாம் நம்மளுக்கு அது நல்லா வளர்ந்து வர்றப்போ அழகாக நம்மளுக்கு கேப் கிடைக்கும். நம்மளுக்கு வந்து போன்ஸ் ரெண்டும் நம்மளுக்கு வந்து ரிப்பல் ஆக ஆரம்பிக்கும், நார்மல் ஆக ஆரம்பிக்கும், ஸ்ட்ரென்த் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் மூலிகை மருந்துகள் தான் நம்மளுக்கு ஒரு நிரந்தர ஒரு தீர்வை வந்து இயற்கையாகவே நம்மளுக்கு கொடுக்கும்.
பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு 68 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு 7 மாதமாக இருந்தது. 2-3 இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்தவுடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து கோழி போடுங்க, சரியா?
சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி எப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது, அந்த முட்டி சரியாக போயிடுச்சு.
ம். ம். அது இப்போ சரியா வந்துடும்.
7-8 மாசமா கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு, வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாக, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்.
நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி 85 வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். 2 மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.